வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். நீங்கள் இப்போ பார்க்குறது என்னடா பேஸ்கெட் மாதிரி இருக்குது, மேலே நிறைய பொருள் இருக்கே பார்க்குறீங்களா? ஆமாங்க, இது வந்து கவர்மெண்ட் கொடுத்த இலவச பொருட்கள் தான். என்ன கவர்மெண்ட் எதற்காக இலவசம் கொடுக்குறாங்கன்னு கேட்குறீங்களா? கருவுற்ற தாய்மார்களுக்கு நான்காவது மாதம் இந்த மாதிரி இலவச பொருட்கள் கொடுக்குறாங்க. கருவுற்று கருவுற்றிருக்கும் தாய்மார்களுக்கு அவங்க கவர்மெண்ட்டில் பார்த்துக்கிட்டாங்கன்னா மூன்று முறை இந்த மாதிரி கிட்டு கிடைக்குதுங்க. ஒரு பெரிய பேஸ்கெட் ஒன்று கொடுக்குறாங்க. அயனிங் டானிக் வந்து மூன்று பாட்டில் கொடுக்குறாங்க. ரெண்டு வந்து ஹார்லிக்ஸ் மாதிரி கல கலந்து சாப்பிட்ற மாதிரி ப்ரோட்டீன் வந் பவுட்ரு வந்து ரெண்டு பாட்டில் கொடுக்குறாங்க. நெய் வந்து அரை கிலோ கொடுக்குறாங்க. பேரிச்சம்பழம் பாக்ஸ் வந்து ரெண்டு கொடுக்குறாங்க. அப்புறம் வந்து மூன்று பாட்டில் வந்து அயனிக் டானிக் பாட்டில், ஒரு கப்பு அந்த கைப்பிடி வச்சு ப்ளூ கலரில் ஒரு கப்பு கிளாஸ் மாதிரி கொடுக்குறாங்க கைப்பிடி வச்சு. ரொம்ப அருமையாக இருக்குது. ஒரு டவல் கூட கொடுக்குறாங்க ஒயிட் கலரில். இந்த மாதிரி கிட்டு வந்து மூன்று முறை வந்து கொடுக்குறதா சொல்லப்படுகின்றது. முதல் கிட்டு வந்து வந்துடுது. அந்த கிட்டு வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அயனிக் டானிக்கு, அப்புறம் மாத்திரை கொடுக்குறாங்க. பூச்சி மருந்துக்காக ஒரு மாத்திரை கொடுக்குறாங்க. அப்புறம் ஃபீவருக்கு மாத்திரை கொடுக்குறாங்க. எல்லாமே இலவசமாக தான் கொடுக்குறாங்க. நெய்யெல்லாம் ஆவின் க கம்பெனி நெய் தான் கொடுக்குறாங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. இது வந்து நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும், நிறைய தாய்மார்களுக்கு தெரியாமல் இருக்கும். இந்த மாதிரி கொடுக்கறது நான் ஏற்கனவே ஒரு பதிவில் வந்து கவர்மெண்ட் வந்து கருவுற்றிருக்கும் தாய்மார்களுக்கு கொடுக்கும் இலவச பொருட்கள் மட்டும் இல்லை, உதவித்தொகை என்ன கொடுக்குறாங்க, குழந்தைய வந்து தாயும் சேயும் நலன் காக்க அவங்க உதவித்தொகையும் கொடுக்குறாங்க. ஏற்கனவே நான் ஒரு வீடியோ பதிவில் அது தெளிவாக எவ்வளவு உதவித்தொகை கிடைக்கிது என்பதையும் குறிப்பிட்டிருக்கேன். இந்த கிட்டு வந்து இதே பேஸ்கெட்டில் வந்து மூன்று முறை கொடுப்பதாக சொல்லப்படுகிறது. நான்காவது மாதம் கிட்டு வந்து வாங்கியாச்சு. இது வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. குழந்தைங்களோட ட்ரெஸ்ஸு வைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி பேஸ்கெட் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அருமையான, அவங்க கொடுத்த அத்தனையுமே நல்ல கா நல்ல ப்ரா ப்ராடக்டாக தான் இருந்தது. உங்களுக்கு இந்த வீடியோ வந்து விழிப்புணர்வுக்காக தான் நான் இந்த வீடியோ பதிவிடுறேன். நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் கவர்மெண்ட்லேயும் வந்து தாயும் சேயும் நலன் கருதி அவங்களும் நிறைய வந்து உதவித்தொகையோடு இந்த மாதிரி கிட்டு சத்து மாவு கொடுக்கறது இதெல்லாம் வந்து அவங்க பராமரிக்கிறது எல்லாம் நல்லபடியாக பராமரிக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நல்ல ட்ரீட் ட்ரீட்மெண்ட்டும் நல்லா இருக்குன்றதை இந்த வீடியோவில் நான் பதிவிட்டிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். நன்றி.